ஏசப்பா உயிரோடு இருப்பதும் சுகமாயிருப்பதும் உங்களோட கிருப, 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 கிருப ராஜாவே. அப்பா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேளையில ராஜாவே அப்பா, நாங்க சில குறிப்புகளுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம் ஏசப்பா. ஏசப்பா, என் தெய்வமே, நீங்க எங்க கூடவே இருங்க ஏசப்பா. எங்களை ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, எங்க மூணு பேருடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஏசப்பா உங்க ரத்தத்துக்குள்ளாய் மறைத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஏசப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்தி ஏசப்பா, நீங்க எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, இந்த வேளையில நாங்க ஜெபிக்கிற காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு ஜெயத்தை தருவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம்ப்பா. ஏசப்பா, நாங்கள் ஜெபிக்கிற காரியத்துல கர்த்தரே ஜெயத்தை தருவீராக ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேளையில ராஜாவே அப்பா, இந்த வேளையில ஏசப்பா சோர்வோடு இருக்கிற எல்லா ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ராஜாவே அநேகர் ஏசப்பா இந்த நாட்கள்ல சோர்வோடும் ஏசப்பா துக்கத்தோடு கூட இருக்காங்க. பின்மாற்றம் அடைந்த ஊழியக்காரர்கள் ஏசப்பா, விழுந்து போய் கிடக்கிற எல்லா ஊழியக்காரர்களும் ஏசப்பா நீங்க தூக்கி எடுங்கப்பா. ஏசப்பா, உம்முடைய கல்வாரி ரத்தத்தினால ஏசப்பா அவங்கள மூடிக்கொள்ளுங்கப்பா, அவங்கள ஆசீர்வதிங்கப்பா. அவங்க விசுவாசத்துல குறைவு உள்ளவர்களா இருந்தாலும் ஏசப்பா நீங்களே விசுவாசத்தை துவக்குகிற தெய்வம் அப்பா. விசுவாசத்தை துவக்குங்க ஏசப்பா. அவங்களுடைய சோர்வெல்லாம் எடுத்து போடுங்கப்பா. ஏசப்பா, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏசப்பா உற்சாகத்தோடு எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனை, விழுந்து போய் கிடக்கிற ஏசப்பா சிறைச்சாலையில இருக்கிற ஜான் ஜெபராஜ் அண்ணன் ஏசப்பா, இன்னும் அநேக போதகர்கள் இருக்காங்கப்பா. ஏசப்பா, எல்லாரையும் ஏசப்பா நீங்க சந்திங்க, நீங்க சந்திங்க, நீங்க சந்திங்கப்பா. நீங்க ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா. உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா. ஏசப்பா, விழுந்து போய் இருக்கிற எல்லா ஊழியக்காரர்களும் ஏசப்பா நீங்க தூக்கி எடுத்து ஏசப்பா மறுபடியுமா எழுப்பி நிறுத்தி பிரகாசிக்க செய்யுங்கப்பா. ஏசப்பா, நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. Thank you Jesus, thank you Jesus. ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நெக்ஸ்ட் நீ எனக்கு குறிப்பு ஜாயின் பண்றேன்.
இப்போ வந்து எல்லாருமே வந்து வேலைக்கெல்லாம் போ வந்து இந்த லீவ் மாசம் மே மாசம்னால வந்து எல்லாம் வேலை போறவங்க எல்லாருக்கும் செம்மையா வெயில் அடிக்குது. அவங்க சில பேர்லாம் வந்து ஆன் the spot மயக்கம் போட்டு விழுந்துறாங்க, அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. சில பேருக்கு வந்து டெத்னாலுமே வந்துடுது இந்த வெயில்னால. அதுக்காக ஏசப்பா, நிறைய பேர் வந்து இந்த வெயிலால கொடுமைப்படுறாங்க ஏசப்பா. அவங்க எல்லாம் வந்து நிறைய பேர் நடக்கிறவங்க இருக்காங்க ஏசப்பா. மிஷினரிஸ் இருக்காங்க ஏசப்பா. அவங்களுக்காக ஊழியம் பண்ணப்போ நீங்க அவங்களுக்கு நிழல் தந்து அவங்கள காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அடிக்கிற ஏசப்பா, வெயில் செமையா அடிக்குது ஏசப்பா. அப்போ வந்து நிறைய பேர் வந்து ஆன் the spot வந்து உடம்பு சரியில்லாம ஆகுறாங்க ஏசப்பா. மயக்கம் போட்டு விழுறாங்க ஏசப்பா. நீங்க டெம்பரேச்சர் குறைங்க ஏசப்பா. எங்களுக்கு நாமத்தை தாங்க ஏசப்பா. ஏசப்பா, எல்லாரும் உங்க ரத்த கோட்டையில வச்சுக்கோங்க ஏசப்பா. எங்க பிரேயர் கேட்டதுக்காக நன்றி. ஆமென்.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீ என்ன ஜெப குறிப்புக்காக ஜெபம் பண்றீங்க?
நான் வந்து நிறைய பேர் சின்ன பசங்களாம் செல்போன் அடிக்ஷனுக்குலாம் ஸ்கூலுக்கு கூட போகாம இருக்காங்க. நான் அதுக்கெல்லாம் prayer.
சரி.
அன்பு இந்த நாளை தந்ததுக்காக கொடா கொடி நன்றி ராஜா. நிறைய சின்ன பசங்களாம் செல்போன் அடிக்ஷன்ஸ்க்குலாம் இருக்காங்களே ராஜா. அதனால கூட ஸ்கூலுக்குலாம் போகவே மாட்டாங்களே ராஜா. அந்த செல்போன்ஸ் அடிக்ஷன்ஸ்ல விடுதலையெல்லாம் தாங்களே ராஜா, தாங்களே ராஜா. எல்லாரும் ரத்த கோட்டைக்குள்ள மறைச்சு வச்சு தாங்களே ராஜா. இந்த லீவுக்கு அப்புறம் எல்லாம் எல்லாரும் ஸ்கூலுக்கு போகணுமே ராஜா. எல்லாரும் மறைச்சு வச்சு நல்லா அந்த இது விடுதலை தாங்களே ராஜா.
ஆமென். விடுதலை தாங்கப்பா.
ஆமென்.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். திருச்சபை போதகர்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்புல ஏசப்பா, நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா. உயிரோடு இருப்பதும் சுகமா இருப்பதும் உங்களோட கிருபை ஏசப்பா. இந்த நாள்ல கூட ராஜாவே எங்க தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. திருமண்டலங்கள்ல ஏசப்பா என் தகப்பனை வேலை பார்க்கிற எல்லாரும் உண்மை உத்தமமா ஏசப்பா வேலை பார்க்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஏசு ராஜாவே அப்பா திருச்சபை போதகர்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை உலக எங்கிலும் இந்திய தேசத்துல ஏசப்பா இருக்கிற எல்லா போதகர்களையும் திருச்சபை போதகர்களையும் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா உங்க ரத்தத்துக்குள்ளாய் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா ரட்சிக்கப்படாத ஏசப்பா போதகர்கள் ரட்சிக்கப்படணும்ப்பா. ஏசப்பா எல்லா திருச்சபை போதகர்களுக்குள்ளேயும் ஏசப்பா ஆவியின் கனிகள் காணப்படணும் ஏசப்பா. ஏசப்பா ஆவியின் கனிகள் உடையவர்களாய் காணப்படணும்ப்பா. நற்குணமுடையவர்களாய் காணப்படணும்ப்பா. நற்சாட்சி உடையவர்களாய் காணப்படணும் ஏசப்பா. ஏசப்பா உலகெங்கிலும் இந்திய தேசத்துல ஏசப்பா எல்லா திருச்சபை போதகர்களையும் நீங்க பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஏசப்பா இன்னும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஏசப்பா இன்னும் கனிகள் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. அவங்கள ஏசப்பா சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றுங்கப்பா. எங்கள் திருச்சபை போதகர்கள் இன்னும் ஆசீர்வாதமா இருக்கணும்ப்பா. எல்லா விசுவாச பிள்ளைங்களோட வாழ்க்கையிலும் திருச்சபை போதகர்கள் ஆசீர்வதி, அவர்கள் மூலமா எங்க விசுவாச பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்கள் வந்து சேரணும்ப்பா. ஏசப்பா என் தகப்பனை எல்லா போதகர்களையும் ஆவிக்குரியவர்களாய் மாற்றுங்கப்பா. ஆவியில அனலா இருக்கிறவர்களாய் மாற்றுங்கப்பா. மாம்சத்துக்குரிய காரியங்களை சிந்திக்காமல் ஆவிக்குரியவர்களாய் நீங்க மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. நீங்க சர்வ வல்லமையுள்ள தேவன் ஏசப்பா. உங்களுடைய இரக்கங்கள் மிகப்பெரியது ஏசப்பா. அப்பா நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, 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 நன்றி ஏசப்பா. சர்வ வல்லமை உள்ள தெய்வமே அப்பா ஏசப்பா எல்லா திருச்சபை போதகர்களையும் ஏசப்பா நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி. ரட்சிக்கப்படாதவர்களை கர்த்தர் ரட்சித்து தருகிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. அவங்களுடைய குடும்பங்கள் அவர்களுடைய சந்ததிகள் ஆசீர்வாதமா இருக்கட்டும்பா ஏசப்பா. என் தகப்பனை உமக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா திருச்சபை போதகர்கள், மாம்சிகமாய் செயல்படுகிற எல்லா திருச்சபை போதகர்களையும் ஏசப்பா நீங்க ரட்சித்து பரிசுத்தப்படுத்தி ஆவிக்குரியவர்களை மாற்றி தாங்கப்பா. ஏசப்பா எல்லா போதகர்களையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா.
ஏசப்பா, ஏசப்பா, உமக்காய் பக்தி வைராக்கியத்தோடு எழும்பி நிற்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நெக்ஸ்ட் என்ன ஜெப குறிப்புக்காக ஜெபம் பண்ண போறீங்க?
வந்து இப்போ வந்து நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. எதனாலனா வந்து நிறைய பேர் வந்து ட்ரங்க்ஸ் அடிச்சுட்டு போறாங்க. ஆட்டோ டிரைவர்ஸே அப்படிதான் இருக்கிறதுனால வந்து பஸ் டிரைவர்ஸ் நிறைய பேர் அப்படி இருக்காங்க. அதனால வந்து நிறைய பஸ்ஸுக்கு ஆக்சிடென்ட் நடக்குது. அதனால கார் ஓட்டுற பீப்புள்ஸ்க்கும் ஆக்சிடென்ட் நடக்குது. இந்த மாதிரி நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது.
குடியில இருந்து ஜனங்க விடுதலையாக்கப்படணும். சரி, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க.
அதே மாதிரி ஆக்சிடென்ட்ஸ். ஏசப்பா எங்களுக்கு கொடுத்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா நிறைய பேர் வந்து ட்ரக்ஸ் அடிச்சுட்டு போறாங்க ஏசப்பா. ட்ரக்ஸ் அடிக்கிறாங்க. இ சிகரெட் இருக்கு, அது வந்து சின்ன பிள்ளைங்களால அடிக்ட் ஆகுது ஏசப்பா. அடிக்கிறாங்க, அடிக்ட் ஆகுறாங்க ஏசப்பா. நீங்க அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. அவங்க நாமத்துல அவங்க உங்களால ரட்சிக்கப்படுங்க ஏசப்பா, ரட்சிக்கப்படுங்க ஏசப்பா. நீங்க அவங்கள ரட்சிங்க ஏசப்பா. ஏசப்பா அதே மாதிரி நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது ஏசப்பா. நீங்க அவங்கள பார்த்து ஓட்ட வைங்க ஏசப்பா. ட்ரக்ஸ் அடிக்கிற பீப்புள்ஸ் எல்லாம் நீங்க வந்து அவங்களுக்குலாம் நீங்க வந்து சுகம் தாங்க ஏசப்பா. அவங்களுக்குலாம் விடுதலை தாங்க ஏசப்பா. ஆமென்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, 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 நன்றி. ஓகே, கண்களை மூடுவோம். ஏசப்பா, என் தகப்பனை எல்லா ஊழியக்காரர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. சுவிசேஷ ஊழியர்கள் மிஷனரிமார்களுக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பனை உம்முடைய பிள்ளைகள் ராஜாவே அப்பா உம்முடைய நாமத்தை தரித்து கொண்டு ஏசப்பா பிள்ளைங்க ஒவ்வொரு இடங்களா ஏசப்பா செல்றாங்கப்பா. உம்முடைய ஊழியத்தை செய்யறதுக்காக போறாங்கப்பா. ஏசப்பா, அவங்கள ரத்த கொட்டைகளை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு மிஷனரிமார்களையும் ஏசப்பா பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஏசப்பா, ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அப்பா ஆவியின் கனிகள் காணப்படணும்ப்பா, நற்குணம் காணப்படணும், நற்சாட்சி காணப்படணும்ப்பா. ஏசப்பா மிஷனரிமார்கள் ஏசப்பா சுவிசேஷ ஊழியர்கள் ஏசப்பா ஆங்காங்கே ஊழியத்தை முடித்து கொண்டு தனியா வருவாங்கப்பா. ஏசப்பா அவங்களை எல்லா கெச்சிக்கிற ஏசப்பா விலங்குகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. துஷ்டர்கள் சாத்தானுடைய கண்ணிகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா மிஷனரிகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற அவங்களுடைய பணித்தளங்கள்ல செயல்படுகிற ஏசப்பா உம்முடைய நாமத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லாரையும் கர்த்தர் சந்திப்பீராகப்பா. ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை சுவிசேஷத்தை சொல்லக்கூடாது என்று தடை செய்கிற ஆத்துமாக்களை கர்த்தர் சந்திப்பீராகப்பா. ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா. அவங்கள ஜெபிக்கிறவர்களாய் வேதத்தை நேசிக்கிறவர்களாய் மாற்றுங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை அவர்களுடைய முழங்கால்கள் முடங்கட்டும் ஏசப்பா. ஏசப்பா ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா. உங்க நாமத்துக்கு விரோதமா எழும்பி நிற்கிற பிள்ளைகளை ரட்சித்து தாங்க. சந்திங்கப்பா, சந்திங்கப்பா. மிஷனரிமார்களை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா அநேகர் அவங்களுடைய பிள்ளைகளை டோனாவூர்ல படிக்க வச்சுட்டு ஏசப்பா அவங்க தனியா ஊழியம் செய்ய போயிருக்காங்கப்பா. அவங்கள ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா உங்களுடைய ஊழியத்துக்காக ஏசப்பா வீட்டையோ ஏசப்பா குடும்பத்தையோ இழந்தவர்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன தெய்வமே ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. ரெட்டத்தனையும் நன்மையினால ஆசீர்வதிங்கப்பா. பரலோகத்துக்கு சொக்கி ஏசப்பா பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறார்கள் ராஜாவே. ஆத்தும அறுவடையை செய்கிற உங்களுடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா மிஷினரிமார்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடக்கூடாதுப்பா. அவங்க வீட்டுல இல்லாதவர்களை இருக்கிறவர்களை மாற்றித்தாங்கப்பா. அவங்களுடைய பிள்ளைகளோட படிப்பு பணத்தைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா மிஷினரி ஸ்தாபனங்களையும் கர்த்தர் வளர்ந்து பெருக செய்யுங்க ஏசப்பா. எல்லா மிஷினரி ஸ்தாபனங்களும் ஏசப்பாவோட நாமத்துல அது பெருகட்டும்பா. ஒவ்வொரு மிஷினரி ஸ்தாபனத்திலையும் குறிக்கோள் வச்சிருக்காங்கப்பா. இந்த வருஷத்துல நிறைய ஆலயங்கள் கட்டணும், நிறைய பேரை மிஷினரியாக பிரதிஷ்டை பண்ணணும்னு ஏசப்பா அந்த லக்கை அடைய ஏசப்பா நீங்க உதவி செய்யுங்க. பரிசுத்தாவியானவரே உதவி செய்யுங்கப்பா. எல்லா மிஷினரி ஸ்தாபனங்களையும் 1000 மடங்கு ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் பலுகி பெருக கிருபை செய்யுங்க ராஜாவே. எல்லா இடங்களையும் ஏசப்பாவோட நாமமே, ஏசப்பாவோட நாமமே சொல்லப்பட கிருபை செய்யுங்க ராஜாவே. எந்தெந்த மொழியிலெல்லாம் வேதாகம் அச்சடிக்கப்படலையோ ஏசப்பா அந்தந்த மொழியில அச்சடிக்கப்பட கிருபை செய்யுங்கப்பா. எல்லா காரியங்களையும் கர்த்தர் துரிதப்படுத்துங்கப்பா. எந்தெந்த கிராமங்கள்ல ஆலயங்கள் இல்லையோ ஏசப்பா கட்டி தாங்க. நன்மை செய்கிற ஜனங்களை ஏசப்பா உலகத்துல எழுப்பியர்லைங்க ஏசப்பா. ஏசப்பா ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா, இறங்கி ஒரு அதிசயத்தை செய்யுங்க. நீங்க அப்படி செய்கிறதுக்காக நன்றி, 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 நன்றி. கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைங்களுக்கு வந்து நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்காக ஜெபம் பண்றீங்களா? சிறு பிள்ளைங்க, இன்னும் பெரியவங்க, யார் யாரெல்லாம் ஹாஸ்பிட்டல்லையும் வீட்லயும் வியாதினால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்காகவும்.
அம்புலேஸ் இந்த நாளை தந்த கொடா கொடி நன்றி ராஜா. நிறைய சின்ன பசங்கல இருந்து பெரிய பசங்க வரை நிறைய வியாதி, இந்த வெயில்னால இந்த வியாதினாலே வீட்டுல இருக்காங்களே ராஜா. அந்த வியாதி எல்லாத்தையும் எடுத்து போடுங்களே ராஜா, எடுத்து போட்டுருங்களே ராஜா.
ஆமென். ரத்தத்தினால
நிறைய சின்ன பசங்க கூட அதனால வெளியே போக முடியாம இருக்காங்களே ராஜா. அதுல இருந்து விடுதலை தாங்களே ராஜா. அந்த வியாதி எல்லாத்தையும் எடுத்து போடுங்களே ராஜா.
ஆமென்.
அந்த எல்லாரையும் ரத்த கோட்டைக்குள்ள மறைத்து வைங்களே ராஜா.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம். வேற ஏதாவது ஜெப குறிப்பு?
வந்து வில்லேஜ்ல வந்து இப்ப நிறைய அனிமல்ஸ் வருது. அதனால வந்து வில்லேஜஸ் எல்லாம் மூவ் பண்ண சொல்றாங்க. அதனால வந்து சாப்பாடெல்லாம் அவங்க வந்து இது கிரைண்ட் பண்றதுக்கு, சாப்பாடெல்லாம் அறிவிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வேலைக்கு வரப்போ நிறைய டைகர்ஸ், லயன்ஸ், முக்கியமா எலிஃபன்ட்ஸ் எல்லாம் பாக்குறாங்க. அது வந்து நிலத்தெல்லாம் அழிக்குது. அதனால வந்து வில்லேஜஸ் எல்லாருக்கும் நஷ்டம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக.
அந்த அனிமல்ஸ் எல்லாம் வந்து பீப்புளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்ல? ஏசப்பா அந்த அனிமல்ஸை கட்டி போடணும். சரி.
ஏசப்பா கொடுத்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா அதே மாதிரி நிறைய வில்லேஜஸ் வந்து உங்க எங்களுக்காக சாப்பாடு செய்யறாங்க ஏசப்பா, அறுவடை செய்யறாங்க ஏசப்பா. அந்த நேரத்துல அனிமல்ஸ்லாம் வருது ஏசப்பா. அனிமல்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு நஷ்டமாக்குது ஏசப்பா. அந்த வயலெல்லாம் மிதிக்குது ஏசப்பா. அவங்களுக்கும் வந்து அடிபடுது ஏசப்பா அந்த அனிமல்ஸால. அந்த அனிமல்ஸ் வந்து இவங்க மேல ஆக்ரோஷமா இருக்கு ஏசப்பா. ஏசப்பா, அந்த அனிமல்ஸ் எல்லாம் நீங்க வந்து விரட்டி ஏசப்பா, நீங்க கட்டி போடுங்க ஏசப்பா.
கட்டி போடுங்க.
அந்த அனிமல்ஸ் எல்லாம் வர விடாம நீங்க ஆக்குங்க ஏசப்பா வில்லேஜுக்கு. இதனால வில்லேஜுக்கும் நஷ்டம் ஏசப்பா. அங்க இருக்கிற ஆட்களுக்கும் உடம்பு சரியில்லாம இருக்கு ஏசப்பா. அந்த டைகர்ஸால முக்கியமா ஏசப்பா. ஏசப்பா, நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. லயன்ஸ் எல்லாம் வில்லேஜுக்குள்ள வருதா ஏசப்பா. நீங்க அந்த லயன்ஸ் எல்லாம் வந்து கட்டி போடுங்க ஏசப்பா. அந்த வில்லேஜர்ஸுக்குலாம் சுகம் தாங்க ஏசப்பா, பலம் தாங்க ஏசப்பா. அவங்களுக்குலாம் வீடு இல்லாம இப்போ ஹோம்லெஸ் பீப்புள்ஸ் மாதிரி தான் ஏசப்பா இருக்காங்க. ஆனாலும் வேலை செய்யணும்னு போறாங்க ஏசப்பா. அவ்வளவு தூரம் நடந்து கிட்டத்தட்ட 3 மில்லிமீட்டர்ஸுக்கும் மேல இப்ப நடந்து போறாங்க ஏசப்பா. அவங்களுக்குலாம் நீங்க சுகத்தை தாங்க ஏசப்பா, பலத்தை தாங்க ஏசப்பா. எப்பனாலும் நடந்து நடந்து போயிட்டு வர வேலை மாதிரி இருக்கு ஏசப்பா அவங்களுக்கு ஏசப்பா. ஏசப்பா ப்ளீஸ் ஏசப்பா, அவங்களுக்கு ஒரு தங்க கவர்மெண்ட்ல இருந்து ஒரு நல்ல வீடாச்சும் ரெடி பண்ணுங்க ஏசப்பா. அவங்களுக்காக நீங்க அவங்கள வந்து உங்களோட ரத்த கோட்டையில நீங்க வந்து வச்சு காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஏசு பிதாவே ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா, எங்க பிரேயர் கேட்டதுக்காக நன்றி. ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்ம தேசத்திலும் உலகத்திலும் இருக்கிற வாலிபர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா, வாலிப தம்பி தங்கச்சிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பன் வாலிபன் எதனாலே தன் வழியை சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தினாலே தன்னை பாதுகாக்கிறதுனால தானே ஏசப்பா. ஏசப்பா, எங்க தேசத்துல உலகெங்கிலும் இருக்கிற எல்லா வாலிப தம்பி தங்கச்சிங்களும் ஏசப்பா ரட்சிக்கப்படணும்ப்பா. ஏசப்பா ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, மனம் இறங்கி ரட்சித்து தாங்க ஏசப்பா. வாலிபர்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா ஏசப்பா. 12th ஏசப்பா, 10th 11th 12th ஏசப்பா, காலேஜ் படிக்கிற ஏசப்பா, வேலைக்கு போகிற வாலிபர்கள் எல்லாரும் பரிசுத்தமாக்கப்படணும் ஏசப்பாவோட நாமத்தினால பரிசுத்தமாக்கப்படணும். எல்லாருடைய கண்களையும் பரிசுத்தப்படுத்துங்க, இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க, நினைவுகளை பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா, பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. உம்முடைய ரத்தம் அவங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்துக்குள்ள சென்று ஏசப்பா ஒவ்வொரு வாலிப தம்பி தங்கச்சிங்களை நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் மாற்றி தாங்கப்பா. பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறவர்களை கர்த்தர் மாற்றி தாங்க ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பனை ஃப்ரெண்டு பேச்சை கேட்டு ஏசப்பா தீய வழியில சென்று விடாதபடி ஏசப்பா தடுத்து நிறுத்துங்க ஆவியானவரே, தடுத்து நிறுத்துங்க ஆவியானவரே. அநேக ஏசப்பா என் தகப்பனை வாலிபர்கள் ராஜாவே பைக் ஓட்டும் போது வேகமா போறாங்கப்பா, தம்பிகள் வேகமா போறாங்கப்பா. ஏசப்பா தம்பிகளுக்கு உயிர் பயத்தை கற்றுத்தாங்கப்பா. ஏசப்பா கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தாங்கப்பா. பெற்றோர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய கிருபை செய்யுங்கப்பா. வேகத்தை குறைத்து ஸ்லோவா போறதுக்கு ஆவியானவரே ஞானத்தையும் அறிவையும் ஊற்றுவீராகப்பா. ஞானத்தை அறிவையும் ஊற்றுவீராக ஏசப்பா. ஞானத்தை அறிவையும் ஊற்றுவீராக ஏசப்பா. எங்கள் தேசத்து எங்கள் உலகத்து ஏசப்பா வாலிப தம்பி தங்கச்சிகளுக்கு ஞானத்தை தாங்க ஏசப்பா. ஞானத்தை தாங்கப்பா. ஞானத்தையும் அறிவையும் ஏசப்பா ஊற்றுகிற வல்லமையுள்ள ஆவியானவரை ஞானத்தையும் அறிவையும் தாங்க ராஜாவே. ஏசப்பா எது தப்பான பாதை, எது நல்ல பாதை எல்லாவற்றையும் யோசித்து தியானிக்க ஏசப்பா நல்ல இருதயத்தை தாங்கப்பா. ஏசப்பா வாலிப தம்பி தங்கச்சிங்க ரட்சிக்கப்படணும், பரிசுத்தமாக்கப்படணும், ஏசப்பாவோட வழியில செல்லணும் ராஜாவே. எல்லாரையும் ரட்சித்து தாங்க. அவங்களுடைய ஆவி ஆத்மா சரத்தை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். ஏசப்பா நீங்க ரட்சித்து தாங்க. வாலிப தம்பி தங்கச்சிங்க எந்த ஒரு இச்சையிலும் விழுந்துடக்கூடாது ஏசப்பா. உலக இச்சையில ஏசப்பா, ஆசை இச்சையில விழுந்துடக்கூடாது ஏசப்பா. ஏசப்பா நீங்க பரிசுத்தப்படுத்துங்க. கண் இச்சையில விழுந்து கிடக்கிற ஏசப்பா, பாவ சேற்றுல விழுந்து கிடக்கிற எல்லா வாலிப தம்பி தங்கைகளையும் என் கர்த்தர் தூக்கி எடுப்பீராக ராஜாவே. ஏசப்பா எந்த வாலிப தம்பி தங்கச்சிங்க மேல நீங்க பரலோக திட்டம் வச்சிருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் மிஷனரிமார்களா போகணுமோ, ஊழியம் செய்யணுமோ அப்பா, அந்த பிள்ளைங்களெல்லாம் தூக்கி எடுங்கப்பா. ஏசப்பா பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து அந்த பிள்ளைகளை ஏசப்பா உருவாக்குங்க ராஜாவே. ஏசப்பா எங்கள் தேசத்து வாலிப தம்பி தங்கச்சிங்களை ரட்சித்து தாங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரலோகம் சேர்த்தருளுங்க ராஜாவே. ஏசப்பா ஆலயத்துக்கு கிறிஸ்தவ பிள்ளைகள் ஆலயத்துக்கு வரணும் ராஜாவே. வாலிப தம்பி தங்கச்சிங்க ஆலய வாஞ்ச உள்ளவர்களாய் மாற கிருபை செய்யுங்க. கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி. கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு பதிலை தருகிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. சோதரம் கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். ஆமென், ஆமென், ஆமென். டாக்டர்ஸ் டீச்சர்ஸ்க்காக யார் ஜெபம் பண்றது? எல்லா கவர்மெண்ட் போஸ்ட்ல இருக்கிறவங்க, டாக்டர்ஸ், டீச்சர்ஸ், பிரைவேட்ல வேலை பார்க்கறவங்க எல்லாருக்கும்.
ஏசப்பா ஏசப்பா எங்களுக்கு கொடுத்த நாளுக்காக கொடுத்த சுகத்துக்காக கொடுத்த மகளுக்காக நன்றி ஏசப்பா. லீவ் அப்பாவும் உங்களுக்கு ரிசல்ட்டுக்கு வர்றதுக்காகலாம் வந்து நிறைய கவர்மெண்ட் டீச்சர்ஸ், டாக்டர்ஸ், பேஷண்ட்ஸை பார்க்க நிறைய கவர்மெண்ட் பீப்புள்ஸ் இருக்காங்க ஏசப்பா. ஒர்க்கர்ஸ் இருக்காங்க ஏசப்பா. ஒர்க்கர்ஸ் எல்லாம் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்க எல்லாம் நீட்டா வந்து இந்த உலகத்தை வைக்கிறதுக்கு எங்க நம்மளுக்காக தான் ஏசப்பா வேலை செய்யறாங்க ஏசப்பா. நீங்க வந்து அவங்கள ரட்சிங்க ஏசப்பா. கவர்மெண்ட் வேலை செய்யற எல்லா டீச்சர்ஸையும் நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. உங்க ரத்த கோட்டையில வச்சுக்கோங்க ஏசப்பா. அவங்க பஸ்ல ஏற போவோம், இறங்க போவோம், அவங்க ஸ்கூட்டி ஓட்ட போவோம், இறங்க போவோம், நீங்க அவங்கள ஆசீர்வதிங்க ஏசப்பா. உங்க ரத்த கோட்டைக்குள்ள நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா அதே மாதிரி டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க ஏசப்பா. அவங்க வந்து பேஷண்ட்ஸ் மத்தவங்களுக்கு உயிர் கொடுக்கறதுக்காகவும் மத்தவங்களுக்காகவும் அவங்க இருக்காங்க ஏசப்பா. நீங்க அவங்கள முக்கியமாவே நீங்க வந்து அவங்கள ரட்சிங்க ஏசப்பா, ஆசீர்வாதிங்க ஏசப்பா. அவங்க ரத்த கோட்டையில அவங்கள வச்சுக்கோங்க ஏசப்பா. அவங்க எல்லாம் ஒரு ஒரு பேஷண்ட்ஸ் பார்க்க போவோம் அவங்களுக்கு ஞானத்தை, பலத்தை, சுகத்தை எல்லாத்தையும் தாங்க ஏசப்பா. இயேசு ஏசப்பா எங்க பிரேயர் கேட்டதுக்காக நன்றி. ஆமென்.
சோதரம், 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 சோதரம். வேற எதுக்காவது ஜெபம் பண்ணுமா?
திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளுக்காக ஜெபம் பண்ணுவோம், சரியா? ஏழைகள், திக்கற்ற பிள்ளை. ஏசப்பா அநாத ஆசிரமத்துல இருக்கிற ஏசப்பா ஆர்ஃபனேஜ்ல இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. சிறு பிள்ளைகள் ஏசப்பா, முதியவர்கள் ஆர்ஃபனேஜ்ல இருக்காங்கப்பா, அன்புக்காக ஏங்கி கொண்டுட்டு இருக்காங்கப்பா. ஏசப்பா இவங்களுக்கெல்லாம் நீங்க உங்க அன்பை வெளிப்படுத்துங்க, உங்க அன்பை வெளிப்படுத்துங்கப்பா. ஏசப்பா நீங்க ஜீவனுள்ள தேவன் என்பது உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்க. இவங்களாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. அனாதை பிள்ளைகள்லாம் ரட்சிக்கப்படணும், முதியோர் இல்லத்துல இருக்கிற பெற்றோர்கள்லாம் ரட்சிக்கப்படணும்ப்பா ஏசப்பா. ரோட்ல ஏசப்பா தன் குடும்பத்தாரால் கைவிடப்பட்ட பெரியவர்களை நான் பார்க்கிறேன் ராஜாவை, தாய் தகப்பன்மாரை நான் பார்க்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா அவங்களுக்கு தேவையான ஆகாரத்தை தாங்கப்பா ஏசப்பா. அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி தாங்கப்பா ஏசப்பா. கவர்மெண்ட் ஃப்ரீயா ஒரு காப்பகத்தை கட்டித்தர கிருபை செய்யுங்க ஏசப்பா. மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க ஏசப்பா. எல்லா முதியோர்களையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ரோட்ல சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் ஏசப்பா சாப்பாடு கொடுக்கறதுக்கு நன்மை செய்கிறவர்களை எழுப்பியருளுங்கப்பா. தேசத்துல தேசத்துல எழுப்பியருளுங்க தெய்வமே அப்பா. சோதரம் எல்லா பிள்ளைகளுக்கும் சாப்பாடு தாங்கப்பா. திக்கற்ற நிலைமையில பார்க்கலையும் ஏசப்பா வீடுகளிலும் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. திக்கற்ற நிலைமையில இருக்கிற எல்லாரையும் கண்ணோக்கி பாருங்க. ஏழை பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஏஜென்சிகளால ஏசப்பா வேலைக்காக வெளியூருக்கு செல்ல அழைத்து செல்லப்பட்டு அங்க ஏசப்பா ஏமாற்றப்பட்டு அநேகர் பார்க்ல இருக்காங்கப்பா, அநேகர் ரோட்ல இருக்காங்கப்பா. ஏசப்பா அவங்களுக்கு தேவைகளெல்லாம் சந்திங்கப்பா. அவங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணி அவங்கவுங்க சொந்த ஊருக்கு அனுப்பிடுங்கப்பா ஏசப்பா. என் தகப்பனே அப்பா, திக்கற்ற நிலைமையில ரோட்லயும் வீட்லயும் இருக்கிற ஏசப்பா பசியினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஏசப்பா மனம் இறங்கி உணவை தாங்கப்பா, உணவை தாங்கப்பா, இருக்க இடத்தை தாங்கப்பா ஏசப்பா. அற்புதம் செய்யுங்க ஏசப்பா, அதிசயம் செய்யுங்க ஏசப்பா. இவர்களுக்காகவும் நீங்க மரித்தீங்கப்பா. நீங்க ஏழைகளின் தெய்வம் ஏசப்பா. ஏழைகளுக்கு மனம் இறங்குங்கப்பா. ஏழைகளுக்கு கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற வார்த்தையை ஏசப்பா எல்லாரும் உணர்ந்து கொண்டு ஏசப்பா ஏழை எளிய ஜனங்களுக்கு உதாரத்தமாய் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவீராக. கர்த்தர் அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி. எல்லா காரியங்களும் கர்த்தர் பொறுப்படுத்திக்கொள்ளுங்க ஏசப்பா. இந்த வேளையில நாங்க 3 பேரும் சேர்ந்து ஜெபிக்க கிருபை செய்தீங்களா, அதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. இந்திய தேசத்து சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுவோம்னா சரி, கை பிடிச்சுக்கோங்க. அன்புல ஏசப்பா, நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா. எங்கள் இந்திய தேசத்துல எல்லைகள்ல ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணுங்கப்பா ஏசப்பா. ஆங்காங்க ஏசப்பா என் தகப்பனை பாகிஸ்தான் இன்னும் சில கண்ட்ரீஸ்ல ஏசப்பா இருக்கிற பிரிவினைகள் எல்லாம் எடுத்து போடுங்கப்பா. இந்திய தேசத்துக்கும் மற்ற கண்ட்ரீஸ்க்கும் இருக்கிற பிரிவினைகளை எடுத்து போடுங்கப்பா ஏசப்பா. இந்திய தேசத்துக்கு ஏசப்பா எல்லா கண்ட்ரீஸ்காரங்களும் தயவு கிடைக்க செய்யுங்கப்பா ஏசப்பா. என் தகப்பனை இந்திய எல்லைகள்ல இருக்கிற ராணுவங்களை கர்த்தரோட கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராணுவ வீரர்களை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்கப்பா. ராணுவ வீரர்களை ரத்த கோட்டையா இருந்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எங்க எல்லைகள்ல ஏசப்போட ரத்தத்தை தெளிக்கிறோம் ராஜாவை.
ஏசப்பா, எங்க எல்லைகள்ல ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லைகள்ல நிற்கிற பிள்ளைகளை கர்த்தருடைய ஆவியானவரை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, எங்க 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 எல்லையில இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. ஏசப்பா, ஏசப்பா, உங்க குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. யாரும் இறந்து போயிடக்கூடாது ராஜாவே. எல்லாரும் ரட்சிக்கப்படணும். எங்க மிலிட்டரி சோல்ஜர்ஸ் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா நாமத்தினால. ஏசப்பா, இந்த தேசத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படணும். எல்லா ஜனங்களும் சந்தோஷமா இருக்கணும். எல்லா ஜனங்களும் சமாதானமா இருக்கணும்ப்பா. ஏசப்பா, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்கப்பா. இந்த தேசத்துல வாழ்கிற எல்லா ஜனங்களுக்கும் செழிப்பை உருவாக்கி தாங்கப்பா. ஏசப்பா, எல்லாருக்கும் இருக்கிற நிலைமையை விட ஏசப்பா என் தகப்பனை அப்பா மேல வர கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஏழ்மை நிலையில இருக்கிற ஜனங்கள் ஏசப்பா சந்தோஷமாய் புசித்து குடித்து திருப்தியாக கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, எங்கள் இந்திய தேசத்துக்கு சமாதானத்தை கட்டளை எடுத்தாங்கப்பா. இந்திய தேசம் ஏசப்பாவின் தேசமாய் மாறணும்ப்பா. ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்கப்பா. எல்லா ஜனங்களையும் ரட்சித்து தாங்க. எல்லா ஜனங்களுடைய கண்களை பரிசுத்தப்படுத்துங்க. எல்லா ஜனங்களுடைய முழங்கால்களை முடங்கட்டும் ஏசப்பா நாமத்தினால. அற்புதம் செய்யுங்க ஏசப்பா, அதிசயம் செய்யுங்க ஏசப்பா. எல்லா ஜனங்களை ரட்சித்து தாங்கப்பா. எங்களை இந்திய தேசத்துல இருக்கிற எல்லா ஜனங்களை ரட்சித்து தாங்க. பரிசுத்தப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.